நிறைய முதலீடு பண்ணால் இவங்களுக்கு லாபம் வரும். ஆல்ரெடி போயிட்டுருக்கிற பிஸ்னஸ் வந்து அப்படியே இருந்து அப்படியே தான் இருக்கும். அதுக்காக இவங்க வந்து பணம் லோன், பிஸ்னஸ் லோன் வாங்கியோ அல்லது ஏதாவது சொத்துக்கள் சம்மந்தமாக ப்ளட்ஜ் பண்ணி நகையெல்லாம் இது பண்ணி அப்படி இவங்க பிஸ்னஸில் அந்த பணத்தை போட்டாங்கன்னா வேலையில் உயர்வு வேணும் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த வேலையில் வந்து அடுத்த கிரேட் போகிறதுக்கு என்னென்னலாம் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருக்காங்களோ ரூல்ஸு அதெல்லாம் மட்டும் போகாது. இவங்களுக்கு அந்த கடைசியில் ஒருத்தர் சைன் பண்ணணும் இல்லையா, அவர் வந்து பிடிச்சிருந்தா மட்டும்தான் சிஏ எல்லாம் பண்ணுவாங்க. பல முறை வந்து திரும்ப திரும்ப எழுதிட்டே இருப்பாங்க. அவங்க இந்த முறை போய் எழுதும்போது கூட வந்தால் பார்க்கலாம், இல்லை மீண்டும் எழுதலாம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் மார்ச் மாதம் போனாலே வந்து பத்து கிலோ அதிகமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து வெயிட் போடக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அது வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாகுது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கலாம். அது வந்து ஆகார நியமத்தின் மூலமாக மட்டும்தான் அதை வந்து இவங்களால சரி பண்ண முடியும். இவங்களை பொறுத்த வரைக்கும் விரதம் இருக்கணும். என்ன விரதம்ன்றது வந்து அவங்களே முடிவு பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வந்து எனக்கு பிடிச்ச தெய்வத்துக்காக நான் இருக்கிறேன், எனக்கு வந்து இது அதிர்ஷ்டமாக இருக்குது, என்னுடைய ஜாதகப்படி இப்படிப்பட்ட ஒரு விரதம் இருந்தால் நல்லது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் விரதம் இருக்கணும். விரதம்ன்றது வந்து
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில உதாரண ஜோதிடர் பீமராஜா அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. இன்றைய நிகழ்ச்சியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு சிறப்பு பலன்களை அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்குமா.
சார், இன்றைய நிகழ்ச்சியில வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய பேருக்கு கனவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறது தான். புதுசா ஒரு வீடு வாங்கணும், இல்ல புதுசா ஒரு வீடு கட்டணும், நமக்குன்னு ஒரு நிலம் இருக்கு, இதுல நமக்கு பிடிச்ச மாதிரி வீடுகள் கட்டணும் அப்படின்ற மாதிரி பல கனவுகள் அவங்களுக்கு வந்து இருந்துட்டே இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கா?
தனுராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வந்து லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்புமுனைன்னு சொல்கிற அளவுக்கு அமைய போகிறது. நான்காம் இடம் சொல்லக்கூடிய பாவம் வந்து இவங்களுக்கு வலுத்து இருக்குது. அதனால இவங்களால் வந்து ஒரு மனையே இல்லைன்னு சொன்னால் மனை வாங்க முடியும். ஆல்ரெடி மனை இருக்குன்னா கட்டாயம் அதில் வீடு கட்ட முடியும். வீடு வந்து கட்டின வீட்டை வாங்குறதை விட அந்த இடத்துல வீடு கட்டக்கூடிய யோகம் வந்து இவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதனுடைய தொடர்பு இந்த ராசிக்கு நான்காம் பாவத்தில் சனி இருக்கிறது. ராசிக்கும் அந்த நான்காம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஏழுலேருந்து ராசியை பார்க்கறது. அதனால அது வந்து ரொம்ப பிரகாசமாக அந்த வாய்ப்பு இவங்களுக்கு இருக்குது. அதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வீடு அமையிற யோகம் இருக்குது. அதே மாதிரி வாகனங்களும் கூட இவங்களுக்கு அமையும். அதில் நான்கு சக்கர வாகனம். நான் இவ்வளோ நாளாக டூ வீலர் தான் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் தனுராசியில் இருக்கக்கூடியவங்க கார் வாங்க முடியும். அந்த யோகம் வந்து இவங்களுக்கு இருக்குது.
ஓகே. ஸோ பொதுவாகவே வந்து இந்த பெயர்ச்சி மாற்றங்கள் இல்ல நியூ இயர்லாம் வரும்போது நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, இந்த பெயர்ச்சி மாற்றம் ஆகும்போது எங்களுடைய தொழில்ல ஏதாவது வளர்ச்சி இருக்குமா, இல்ல அடுத்த கட்டமா எங்களுக்கு ஏதாவது சம்பள உயர்வோ இல்ல அரசு பதவியோ ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றதுதான் பெரும்பாலும் நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ தனுசுவை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொழில் சார்ந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள், என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு?
தொழில் சம்பந்தமாக இவங்களுக்கு வந்து சாதகமாக லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் அது அதுக்காக இவங்க வந்து செலவு பண்ணணும். நிறைய முதலீடு பண்ணால் இவங்களுக்கு லாபம் வரும். ஆல்ரெடி போயிட்டுருக்கிற பிஸ்னஸ் வந்து அப்படியே இருந்து அப்படியே தான் இருக்கும். அதுக்காக இவங்க வந்து பணம் லோன், பிஸ்னஸ் லோன் வாங்கியோ அல்லது ஏதாவது சொத்துக்கள் சம்மந்தமாக ப்ளட்ஜ் பண்ணி நகையெல்லாம் இது பண்ணி அப்படி இவங்க பிஸ்னஸில் அந்த பணத்தை போட்டாங்கன்னா அது இவங்களுக்கு திரும்ப ரெண்டு மடங்காக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே, டெவலப் பண்றதுக்காக செலவு பண்ணணும்
பண்ணணும். அதற்கான அம்சம் எப்படி வரும்னா, இவங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு வந்து அப்புறம் பயிற்சி ஆவார் இந்த வருஷத்தில். அப்போ வந்து உச்ச பலத்தை அடைவார். ஆனால் அவர் போய் இருக்கிறது எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடம்ன்றது வந்து நேரடியாக பலன் தராது. நம்ம போட்டு திரும்ப எடுக்கலாம். அது வந்து உச்சன்றதுனால கொஞ்சம் கூடுதலாக எடுக்கலாம். அப்படிப்பட்ட விஷயம் இருக்கும். வேலையில் உயர்வு வேணும் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த வேலையில் வந்து அடுத்த கிரேட் போகிறதுக்கு என்னென்னலாம் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருக்காங்களோ ரூல்ஸ், அதெல்லாம் மட்டும் போகாது. இவங்களுக்கு அந்த கடைசியில் ஒருத்தர் சைன் பண்ணணும் இல்லையா, அவர் வந்து பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த விஷயம் நடக்கும். அது எல்லா இடத்துலையும் பாலிடிக்ஸ் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ஜென்யூனாக இப்படி தான் நடந்துப்பாங்க. பார்த்தோன்னே விஷ் பண்ணுறது, காக்கா பிடிக்கலாம் சொல்லலாம், அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதனால் இப்போ அந்த அளவுக்கு போகலன்னா கூட ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்லியாக கூட அப்பப்போ போய் பார்க்குறது, ஒரு ஆய் சொல்கிறது, அது போல் அவங்கக்கிட்ட ஒரு கான்டாக்ட் வந்து டெவலப் பண்ணிக்கிறீங்க, பில்டப் பண்ணுறாங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு ப்ரமோஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே, ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ரொம்ப நாளா வரன் பார்த்துட்டு இருக்கோம், எங்களுக்கு வரன் அமையல, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் திருமண யோகம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா சார்?
திருமண யோகத்துக்கு நேரடியான தொடர்பு இவங்களுக்கு இல்லை. அப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ இப்போ இவங்களுக்கு வந்து கல்யாணம்னாலே அம்மா அப்பா தான் பார்ப்பாங்க. அப்போது அந்த பார்க்கக்கூடிய அம்மா அப்பாவில் யாரோ ஒருத்தர் வந்து மிதுன ராசி இல்லைன்னா துலா ராசியாக இருந்து பார்த்தாங்கன்னா இவங்களுக்கு அமையும். இன்னொரு வாய்ப்பையும் கூட சொல்லலாம். இப்போ இவங்களுக்காக பார்க்கும்போது வர்ற பொண்ணு இருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணு வந்து மிதுன ராசி கும்ப ராசியாக இருந்தால் இவங்களுக்கு வந்து அந்த பொண்ணு செட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கிற ஆண்டுன்ற மாதிரி நேரடியாக இவங்களுக்கு இல்லை. அதனால் இது போன்ற விஷயங்களை வந்து பயன்படுத்தி கொண்டு பார்த்தா அமையக்கூடிய யோகம் இருக்குது.
ஓகே, ஸோ தனுசு ராசி மாணவர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் சார்?
தனுராசியில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரியர்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணலாம். அதில் குறிப்பாக வந்து இந்த சிஏலாம் பண்ணுவாங்க. பல முறை வந்து திரும்ப திரும்ப எழுதிட்டே இருப்பாங்க. அவங்க இந்த முறை போய் எழுதும்போது கூட வந்தால் பார்க்கலாம், இல்லை மீண்டும் எழுதலாம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் கிளியர் ஆகிடும்.
ஓ
ஆமாம். அது போல் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்லாம் எழுதுறாங்கன்னு சொன்னாலும் கூட இந்த வருஷம் அவங்க வந்து செலக்ட் ஆகிடுவாங்க. அதனால் நம்பிக்கையோடு போய் எழுதும்போது செலக்ட் ஆகணும், ஆனாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம எஃபோர்ட் போட்டிருக்கலாமோ, அந்த ஒன்று ரெண்டு மூணுன்றல ஃபஸ்ட்டே கூட நம்ம வந்திருப்போம்ல அப்படின்ற ஒரு ஆதங்கம் இல்லாமல் இருக்கும். ஒரு நம்பிக்கையோடு போய் இந்த தேர்வுகள்லாம் எழுதலாம்.
ஓகே, ஸோ உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல என்ன மாதிரியான பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கு? இதை நம்ம எப்படி வந்து இதுல இருந்து விடுபட்டு வெளியே வரலாம் சார்?
இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தனுராசியில் கரெக்டாக அந்த ஜனவரி ஒன்றாம் தேதி போயிட்டு அவங்க வந்து வெயிட் பார்க்குறாங்கன்னு சொன்னால் மார்ச் மாதம் போனாலே வந்து பத்து கிலோ அதிகமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து வெயிட் போடக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அது வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாகுது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கலாம். அது வந்து ஆகார நியமத்தின் மூலமாக மட்டும்தான் அதை வந்து இவங்களால சரி பண்ண முடியும். இவங்களை பொறுத்த வரைக்கும் தனுராசியில் இருக்கவங்க அப்பப்போ சாப்பிட மாட்டாங்க. ஆனால் சாப்பிட்டா நிறைய சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றாங்கன்னு சொன்னால் இவங்க வந்து ஒரு கல்யாண விருந்து போஜனம் சாப்பிடணும் அந்த அளவுக்கு சாப்பிட்ருவாங்க. திரும்ப எனக்கு அதோட நைட்டு டின்னர் கூட போகிறோம் அப்படின்றவாங்க. இப்போ வெளியில் போகிறோம்னு சொன்னால் நிறைய சாப்பிட்டு போவாங்க. அங்கங்கே கிடைக்கிற பொருளை வந்து ஹைஜீனிக்காக இருக்காது. ஒரு இடத்துல போய் சாப்பிட்றதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குன்றதுனால இவங்க அப்படி ஒரு பழக்கம் வந்து இவங்களுக்கு வரும், நிறைய சாப்பிட்ற பழக்கம். அதை வந்து கட்டாயம் கம்மி பண்ணணும். பண்ணால் இவங்க வந்து உடல் எடையை அதிகரிக்கிறது அப்படின்ற ஒரு பிரச்சனையை வந்து தவிர்க்க முடியும்.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்க வாழ்க்கை இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம் சார்?
இவங்களுக்கு பரிகாரன்றது வந்து அவங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஆப்ஷன் இருக்குது அவங்களுக்கு. என்ன அதுன்னு கேட்டால் விரதம். விரதம் இருக்கணும். என்ன விரதம்ன்றது வந்து அவங்களே முடிவு பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வந்து எனக்கு பிடிச்ச தெய்வத்துக்காக நான் இருக்கிறேன், எனக்கு வந்து இது அதிர்ஷ்டமாக இருக்குது, என்னுடைய ஜாதகப்படி இப்படிப்பட்ட ஒரு விரதம் இருந்தால் நல்லது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் விரதம் இருக்கணும். விரதம்ன்றது வந்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இருக்கக்கூடியது தான் விரதம். அதாவது ஒரு பட்சம்னு சொல்லுவோம். அது வந்து பதினஞ்சு நாள் இருக்கும். பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை. அதில் வந்து இவங்க சங்கட சதுர்த்தியோ, கிருத்திகை, பிரதோஷம், ஏகாதசி, சிரவணம் ஏதாவது ஒன்று, ஆனால் விரதம் இருக்கணும். விரதம்னு சொன்னாலே அதில் முழு அதில் வந்து நம்ம முதல்ல சொன்ன அந்த உடல் எடை அதிகரிக்கும், சாப்பிட்ற அந்த விஷயம் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். அந்த ஆகார நியமம் தான் விரத நாட்களில் இருக்கும். ஒன்று முழுசாக வந்து சாப்பிடாம உபவாசம் இருக்கிறது, அல்லது ஒரு பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவாங்க. அதுபோல் ஏதாவது விரதத்தை இவங்க வந்து அனுஷ்டிக்கணும். அந்த விரதம் இருக்கக்கூடிய நாளில் இவங்க வந்து கட்டாயம் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் விரதத்தை பூர்த்தி பண்ணணும். நான் விரதம் இருக்கேன், ஆனால் கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துட்டா நைட்டு வந்து சாப்பிடக்கூடாது. விரதத்தை பூர்த்தி பண்ணுறதுன்னா எதுக்காக இருக்கிறோமோ அந்த சுவாமியை போய் வழிபட்டுட்டு வந்து நைட்டு வந்து சிற்றுண்டி, அதாவது டிஃபன் எடுத்துக்கலாம், இல்லை பால் பழங்கள் வந்து இவங்க சாப்பிட்டுக்கலாம். நம்ம சொல்கிற இந்த விரத முறை எல்லாமே வந்து யாரால முடியுமோ அவங்க தான். வயதானவங்களுக்கோ இல்லை கர்ப்பிணிகளுக்கோ குழந்தைகளுக்கோ நோய்வாப்பட்டவர்களுக்கோ விரதம் இருக்கவே கூடாது. அவங்க இருக்கணும்னு சொல்லப்படவே இல்லை சாஸ்திரப்படி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் என்ன மாதிரியெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, எந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும், இன்னும் இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி.